எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் நம்ம ரமேஷ் டெம்பிள் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு சீக்கிரமாக வரும். Series number 1, going to Shirdi Saibaba கோவில். காஞ்சிபுரத்துலேருந்து ஷீரடிக்கு எப்படி போகலாம், ட்ரெயினில் போனால் எவ்வளோ செலவாகும், அதெல்லாம் பற்றி இங்கே சீக்கிரமாகவே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காஞ்சிபுரத்தில் காலைல 8:10க்கு ஒரு ட்ரெயின் பிடிச்சோன்னா சென்னைக்கு நம்ம வந்து 10:40க்கு போவோம். அதுக்கப்புறமேட்டுக்கா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பிளாட்ஃபார்ம் நம்பர் 11இல் போனீங்கன்னா மும்பை எக்ஸ்பிரஸ் வரும். அதில் போனோன்னா நம்ம வந்து அப்படி ட்ராவல் கண்டினியூ பண்ணலாம். இப்போதைக்கு இதான் சீரியஸ் நம்பர் 1. இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் சொல்ல மாட்டேன்ட்டேன். நன்றி, வணக்கம்.